எல்லோரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு ஒரு அழகான கவிதை. இந்த தென்றல், இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் படைப்பில் ரொம்ப அழகாக நமக்கு பயன்பட்டுருக்க இந்த தென்றல், இந்த காற்று பயன்பட்டுன்னு சொல்லக்கூடாது. ஸோ அது இல்லைன்னா எதுவுமே இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த தென்றல் வந்து ஒரு கவிதை எழுதியிருந்தால் அது எங்கே போய் யார் இடத்துல முதல்ல கவிதை எழுதியிருக்கும், அப்படிப்பட்ட ஒரு கற்பனை கொண்ட வரிகள் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தென்றல் எழுதிய முதல் கவிதை. தென்றலே, நீ எழுதிய முதல் கவிதை என்னவாக இருக்கும்? இது ஒரு கற்பனை பாருங்களேன், அப்படி அப்படியே அழகாக இருக்கும். படிக்கிறேன் கேளுங்களேன். யாரிடம் முதலில் எழுதியிருப்பாய்? முதலில் இமயத்தின் இதயத்தை தொட்டு தொட்டு இருப்பாயோ? கங்கையில் மிதந்து காவிரியில் நனைந்து குமரியில் பிள்ளையார் சுழி போட்டிருப்பாளோ? நம்ம சைடு அந்த குமரியில் வந்து பிள்ளையார் சுழி போட்டிருப்பாயோ? அப்படியே வலப்பக்கம் சற்று தள்ளி வங்கக்கடலின் முத்தோடு முதல் கவிதை பதித்திருப்பாயோ? இந்த வங்கக்கடலில் முத்து இருக்கும் இல்லையா, அதில் போய் உன்னுடைய முதல் கவிதை நீ பதிச்சிருப்பாயா? கடல் அலையின் காதோறும் சென்று முதல் கவிதையின் தலைப்பெழுத்தை உரசி இருப்பாயோ? மலை மேடுகளில் வந்து அமரும் பொழுது உய்யாரமாய் ஒரு கவிதை எழுதியிருப்பாயோ? நதியின் மெல்லிடை வருடும் பொழுது வடித்திருப்பாயோ? ஜன்னலிடம் கேட்டு அனுமதி கேட்டு, அவர் உள்ளே வரணும்னு அப்படி வந்துட முடியாதுல்ல, அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் மாதிரி. ஜன்னலிடம் அனுமதி கேட்டு காத்திருந்த பொழுது கவிதை எழுத துடித்திருப்பாயோ? இராணுவ வீரர்களின் முகாம்களை முத்தமிடும் பொழுது ஏதேனும் கிறுக்கலில் செய்திருப்பாயோ? போர்க்கப்பலின் முகப்புகளில் முதல் கவிதைக்கு முத்திரை பதித்திருப்பாயோ? ரகசியமாய் நிலவிடம் ஏதேனும் ஒத்திகை பார்த்திருப்பாயோ? அங்கே காற்றே இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் வந்து அங்கே போய் நீ ஏதாவது ஒத்திகை பார்த்திருப்பியா அப்படின்றாங்க. மொட்டை பூவாக்கும் முயற்சியில் முளைத்திருக்குமோ உந்தன் முதல் கவிதை? குமரியின் கூந்தலில் குடிபுகுந்த போது ஏதேனும் மொழி பெயர்த்தல் உண்டோ? குமரியின் கூந்தல் என்ன சொல்லலை, கூந்தல். குமரியின் கூந்தலில் குடிபுகுந்த போது ஏதேனும் மொழிபெயர்த்தல் உண்டோ? கூரைகளின் கூம்பில் அடித்தளம் இட்டாயோ? கோயில்களின் கொடிமரங்களை சுற்றி பற்றி கொண்டு கொங்குதேனில் சொல்லெடுத்து வரைந்தாயோ ஒரு வண்ண கவிதை?
ஆடவர் மீசையில், ஒரு அட்டகாசமான வரி பாருங்க தமிழ் தந்தது. ஆடவர் மீசையில் தொடங்கியிருப்பாயோ ஒரு வாலிப கவிதை. சுகப்பிரசவத்தில் தொப்புள் கொடி அறுவை சிகிச்சையில் தாய்மொழி கவிதை தாலாட்டு இசைத்திருப்பாயோ. சுகப்பிரசவம் தான் சொல்கிறீங்க, தொப்புள் கொடி அறுக்கும் போது அந்த இடத்துல அறுவை சிகிச்சை நடக்குது இல்லை, அதான். கையேந்தும் இலைகள், இப்படி கை இப்படி ஏந்திட்டு இருக்கும். கையேந்தும் இலைகளின் மேல் அமர்ந்து முத்த கவிதை ஒன்று வடித்திருப்பாயோ, முத்த கவிதை ஒன்று தந்திருப்பாயோ. பாலைவன ஆற்றில் மணலோடு ஒரு மனக்கவிதை வெட்ட வெளியில் வெயில் காற்றில் விளைத்திருப்பாயோ. இந்த பூமி முழுக்க உன் பரவசம்தான், உடலில் உயிர் மூச்சு இட்டவள் நீ. நீ பட்ட இடமெல்லாம் பாரதிக்கு இணையான ஒரு புதுக்கவிதை பதித்திருப்பாய். நீ பட்ட இடமெல்லாம் பாரதிக்கு இணையான ஒரு புதுக்கவிதை பதித்திருப்பாய். என்னோட வியூவர்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த கவிதை ரொம்ப அழகாக இருக்குது தானே? இது போன்ற கவிதைகள்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா Vj Magi Ganesan தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.